கர்த்தருடைய வலதுகரம் உன்னை தாங்கும், பயப்படாதே. சங்கீதம் 18:35. உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். கர்த்தருடைய வலதுகரம் எப்போதுமே தமது பிள்ளைகளை தாங்கிக் கொண்டே இருக்கிறது. வலதுகரம் என்பது வல்லமையை குறிக்கிறது. அவருடைய வலதுகரம் நம்மை எப்போதும் தாங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த வலதுகரத்தை யாராலும் பார்க்கவே முடியாது. கர்த்தருடைய வலதுகரம் என்னை தாங்கிக் கொண்டே இருக்கிறது என்று யாரிடம் சொன்னாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய புறக்கண்களால் அதை பார்க்க முடியாது. அது ஒரு வல்லமை. அதை உணர்ந்தவர்களால் தான் சொல்ல முடியும். வலக்கரம் போன்ற அவரது வல்லமை மட்டும் நமது மத்தியில் செயல்படாமல் இருந்திருந்தால் பிசாசு எப்போதோ நம்மை கீழே விழத்தள்ளி பாவம் என்னும் சேற்றிற்குள் மூழ்கடித்து நம்மை அழித்திருப்பான். நமது ஆத்துமா நரகத்தில்தான் கண்டெடுக்கப்பட்டிருந்திருக்கும். ஆனால் கர்த்தருடைய கரம் நம்மை அவ்வாறு விடவில்லை. சில சூழ்நிலைகளையெல்லாம் நாம் எண்ணி பார்த்தோமேயானால் அதையெல்லாம் நம்மால் தனியாக கடந்து வந்திருக்கவே முடியாது. திருமண காரியமாக இருக்கலாம், வேலை காரியமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம். நாம் யோசித்து பார்த்தோமேயானால் நமக்கு பின்னால் ஒரு வல்லமையான கரம் நம்மை தாங்கி கடத்தி வந்திருப்பதை உணர முடியும். அந்த கரமே நம்மை தாங்கி சுமந்து கடத்தி வந்திருக்கிறது. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்தால் நமக்கு புரியும். ஒரு தகப்பனை போல அவர் நம்மை தாங்கி சுமந்து வந்திருக்கிறார். நாம் கடந்து வந்த பாதைகளில் பதிந்த நமது காலடி தடங்களுக்கு கீழ் தேவனுடைய கரம் பதிந்திருக்கிறது. இதை நம்மால் பார்க்க முடியாது. நாம் தான் இந்த பூமியிலே காலடி தடம் பதித்து நடந்து வந்து சாதித்து விட்டது போல காண்பித்துக் கொள்கிறோம். ஆனால் நமது கண்ணுக்கு தெரியாத வல்லமையான கரமே நம்மை ஒரு தகப்பனை போல சுமந்து வந்து கரை சேர்த்திருக்கிறது. உங்களை நீங்களே சுமப்பது போன்ற பாரத்தோடு காணப்படுகிறீர்களா? பயப்படாதிருங்கள். உங்களுக்கு தெரியாமலே ஒரு கரம் உங்களை சுமந்து கொண்டு இருக்கிறது. அந்த வல்லமையின் கரம் உங்களை கரை சேர்க்கும். எதற்கும் பயப்படாதிருங்கள். ஆமென்.